வணக்கம், நான் Sudharsan Mahesh. ராகுல் காந்தி மறுபடியும் தன்னுடைய வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையினுடைய நிறைவு விழா மகாராஷ்டிராவில் நடந்தது. இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் பேசினாங்க. ஒவ்வொரு தலைவர்களும் பாஜகவையும் என்டிஏ அலையன்ஸையும் வந்துட்டு அட்டாக் பண்ணி பேசினாங்க. ஸோ அந்த நேரத்தில் ராகுல் காந்தி பேசும்பொழுது ஹிந்து மதத்தில் சக்தி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. மோடியினுடைய சக்தியாக இவிஎம் மெஷின் இருக்குது. மோடியினுடைய சக்தியாக இடி, சிபிஐ, இந்த மாதிரி விஷயங்கள் அவருடைய சக்தியாக இருக்குது. மோடியினுடைய சக்தியாக இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த சக்தியை நாம் அழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு மோடியை தான் அட்டாக் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே சொல்கிறதுக்கு முன்னாடி ஹிந்து மதத்தில் சக்தின்னு ஒன்று இருக்குது, அந்த சக்தியை நம்ம அழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை அதற்கு அடுத்த நாள் நேத்திக்கு தெலுங்கானாவில் பேசும் பொழுது பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஒரு விஷயத்த பெரும் பேசு பொருளாக்கிட்டாரு. நம்ம வந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரையும் படைத்தது சக்தி தான் அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்தையும் நாம் சக்தியாக நினச்சி வழிபடுறோம். ஏன் ராகுல் காந்தியை படைச்சதும் ஒரு சக்தி தான் சொல்லி தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். சந்திரயான் போய் இறங்கின அந்த இடத்திற்கு சிவசக்தின்னு சொல்லி பெயரிட்டு நம்ம அந்த அளவுக்கு அதை பெருமைப்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்து மதத்தினுடைய ஒரு பெரும் நம்பிக்கையாக சக்தி இருக்குது. அந்த சக்தியை அழிக்கணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு, அது எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது பிரதமர் பேச ஆரம்பித்ததுக்கப்புறமா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து ஹிந்து மதம் மீதான ஒரு அட்டாக்கை ராகுல் காந்தி இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது தேர்தல் களத்தில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ராகுல் காந்தி தொடர்ந்து இந்த மாதிரி பல சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. Not only ராகுல் காந்தி, இங்கே இருக்கக்கூடிய பல தலைவர்கள் ஹிந்து மதம் சம்பந்தமான பல சர்ச்சையான கருத்துக்கள் சொல்கிறதும் அது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாஸ் பெரிய வைரலாக்குறதும் ஒரு பெரும் பேசுபொருளாகவும் இருக்குது. ஸோ ராகுல் காந்தி மோடியை தான் சொன்னார், ஹிந்து மத நம்பிக்கையை சொல்லலை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவர் சொன்ன இன்னொரு விஷயம் இருக்குது. இவிஎம்ஐ வைத்து மோடி வந்து ஜெயிக்கிறாரு, மோடியினுடைய சக்தியாக இவிஎம் மெஷின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான அந்த இவிஎம் மெஷின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நடுநிலை பத்திரிகையாளர்கள் கூட வந்துட்டு நம்மை விட சின்ன மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகாவில் எலெக்ஷனை 2 கட்டமாக நடத்துகிறாங்க, நம்ம ஊர்லேயும் ஒரே கட்டமாக நடத்துகிறாங்கன்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா, இன்னும் சில நெறியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு 46 நாளுக்கு அப்புறமா தான் வந்துட்டு கவுண்ட் பண்ணுறாங்க. இது எங்கேயோ சந்தேகத்தை ஏற்படுத்துதே, இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் மோடி ஈஸியாக ஜெயிச்சிருவார். ஸோ இந்த மாதிரியான வாதங்களை சாதாரண படிக்காத பாமரன் கிட்ட சொல்லி அவரை ஏமாற்றலாம். ஏன்னா அவருக்கு அந்த இவிஎம் மிஷின் பற்றின ஒரு அவேர்னஸ் பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம சொன்னோன்னா அவங்களும் அவேர் ஆகிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய லெவலில் அதை பற்றின ஒரு நாலேஜ் இல்லை. நாலேஜ் இல்லாத பர்சனை நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாம், அந்த மாதிரி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் தேர்தல் கட்சியினுடைய தலைவர், ஒரு பிரதமர் வேட்பாளர் அளவுக்கு தகுதியான ஒரு பர்சனாக தன்னை நிறுத்திக்கக்கூடிய ராகுல் காந்தி இவிஎம்ஐ வைத்து ஒரு நபர் ஜெயிக்கிறார் அப்படின்னு சொல்கிறது சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான். வெற்றியோ தோல்வியோ களத்தில் நின்று அந்த தோல்வியை கூட ஏற்றுக்கக்கூடிய ஒரு தைரியம் ஒரு வீரனுக்கு வேணும். அதை விட்டுட்டு இவிஎம்னால தான் மோடி ஜெயிச்சார் அப்படின்னா UPA 1 UPA 2ல் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்கும் பொழுது எதை வைத்து ஜெயிச்சாங்க? இவிஎம் வைத்து ஜெயிச்சாங்களா? அதற்கப்புறம் பல மாநிலங்களில் நடந்த தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போல்லாம் இவிஎம் பற்றி நம்ம பேசுகிறதே கிடையாது. நமக்கு எப்பப்பெல்லாம் தோல்வி பயம் இருக்குதோ அப்பப்பெல்லாம் இவிஎம் பற்றி இவிஎம் மேலே பழியை போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மேலே மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். வெற்றியோ தோல்வியோ சண்டை செஞ்சு அதை தோல்வி அடைந்தால் கூட இந்த ஒரு தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்கிறவன் தான் ஒரு சிறந்த வீரனாக சிறந்த பொலிட்டீஷியனாக இருக்க முடியுமே தவிர இவிஎம் மேலே பழியை போட்டுட்டு அதனால தான் ஒருத்தர் ஃபோர்ஜரி பண்ணி ஏமாத்தினாருன்னு சொல்கிறது உண்மையிலேயே இது ஒரு பெரிய போங்காட்டம். இந்த மாதிரியான வாதம் வந்துட்டு ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு கிடையாது. அது எந்த தலைவராக இருந்தாலும் சரி, இவிஎம்மில் வந்துட்டு தவறு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் யாராலையும் ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு நாம் வந்து பழி போடுறது எந்த வகையில் நியாயம்னு தெரில. நாளைக்கு பேலட் பேப்பர் இருந்ததுன்னா அதுலேயும் மோடி ஏமாற்றிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஜெயிக்க முடியல அப்படின்னா அதற்கான காரணங்களை இப்போவே தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்க முடியுது. இந்த ஒப்பீனியன் போலில் வரக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாமே களத்தில் அதுதான் பிரதிபலிக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஸோ இது வந்துட்டு ராகுல் ஒரு சிறந்த தலைவராக இன்னும் பக்குவப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.